கம்பீரமான மேடை பேச பயமா இருக்கு அரசியல் குரல் இல்ல கலைஞரோட குரல் பேசின அரசியல் ஆயிடுது கொஞ்சம் கஷ்டம்தான் நிறைய இருக்கு பேசுறதுக்கு இந்த மேடையில் நான் இருக்கேன் திருச்சி சிவாங்கிற ஒரு நண்பர் காரணத்துக்கு இல்ல அது ஒரு குரல் அண்ணா பார்லிமெண்ட்டில் இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டோட முதல் குரல் இல்ல அங்க மெஜாரிட்டி தான் உலகம்னு சொல்லும்போது அவர் சொன்னார மெஜாரிட்டி தான் அப்படின்னா காக்கா தான் தேசிய பறவை ஆகணும் கலைஞர் இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து எனக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை என்ன போன்றவங்களுக்கு நிம்மதியா இருந்தோம் நமக்காக பேச ஒருத்தர் இருந்தார் அப்பேற்பட்ட குரலோட தொடர்ச்சி தான் சிவா சார் அவர்கள் என்னை வரும்போது கேட்பா யாரோ ஒருத்தர் கேட்டாங்க என்ன பிரகாஷ் ரொம்ப தைரியமா உண்மையா பேசுற நீ என்ன நான் சொன்ன தைரியமா பேச உண்மை சொல்றதுக்கு தைரியம் அதுக்கு பொய் சொல்றதுக்கு தானே தைரியம் இருக்கணும் நம்ம ஊர்ல ஒரு பஸ்ல ஒரு போர்டு போடுவோம் திருடங்க இருக்காங்க ஜாக்கிரதை என்ன அதுதான் நம்ம எல்லாம் போடுறோம் ஆனா திருடனுக்கு வலிக்குது இல்லையா இங்க இருக்கிற எல்லா குரல்களும் நம்ம அந்த மாதிரி போர்டு போடுறோம் என்னுடைய மொழியை வந்து திருடாத என்னுடைய அடையாளமான என்னுடைய தனித்துவத்தை திருடாத என்னை காத்துட்டு இருக்கிற என் மாநிலத்தை திருடாதன்னு ஆனா திருடனுக்கு வலிக்குது வலிக்கிட்டோம் பரவாயில்ல அப்பேற்பட்ட குரல்களோடு இங்க வர்றதும் இந்த நிகழ்ச்சியில் நான் நிக்கிறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் எனக்கு நேரம் கிடைக்கல கங்கராச்சுலேஷன்ஸ் பீங் த டெபியூட்டி சிஎம் நம்ம ஒரு டெபியூட்டி சிறப்பு இருக்காரு சமத்துவத்தை பற்றி பேசுறாரு இன்னொருத்தர் இருக்காரு அவரும் சகாரத்தில் ஒன்னு பேசுறாரு எல்லாம் சமத்துவத்தோடு இருக்கோம் ஓகேயா தேங்க் யூ தேங்க்யூ யூ